அனைவருக்கும் வணக்கம். இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க.
என்னதான் முருகப்பெருமானுக்கு உலகப் பொருட்களை கொண்டு அலங்காரம் செஞ்சாலும் நிலையா இருக்காது. எப்பவுமே அழியாத அலங்காரம் செய்யணும்னு நினைச்ச அருணகிரிநாதர் முருகப்பெருமானுக்கு தமிழால அலங்காரம் செஞ்சாரு. அதுதான் எல்லா கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய kandharalangaram. இந்த கந்தர் அலங்காரத்துல விநாயகர் துதியையும் சேர்த்து நூத்தி ஒரு பாடலும் ஏழு நூல் பயன் பாடலும் இருக்கு. இப்ப இருக்க சூழ்நிலையில நூறு பாட்டையும் படிப்பது கஷ்டம்னு தெரிஞ்ச அருணகிரிநாதர் நூத்துல ஒரு பாட்டையாவது மனம் ஒன்றி பாட சொல்றாரு. அப்படி பாடுனா என்ன பலன் கிடைக்கும்னு நூல் பயன் பாட்டுல அவரே சொல்லியிருக்காரு. அந்த பாடல்: சலம் காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கா நரக குழி அணுகார், துட்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. அருணகிரிநாதர் என்ன சொல்றாருன்னா, யாரெல்லாம் இந்த நூறு பாடல்ல ஒரு பாடலாவது பொருள் உணர்ந்து பாடுறாங்களோ அவங்க எல்லாருமே கோபம் கொண்ட அதிகாரம் உள்ள நபர்களை பார்த்து பயப்பட மாட்டாங்க. யமனே எதிர்த்து வந்தாலும் பயப்பட மாட்டாங்க. இருள் சூழ்ந்த நரகத்துக்கு போகவே மாட்டாங்க. எந்த கொடிய நோயானாலும் சரி இவங்க கிட்ட நெருங்கவே முடியாது. கொடிய மிருகங்களான புலி, கரடி, யானை போன்ற மிருகங்களை பார்த்து கலங்க மாட்டாங்க. மொத்தத்துல எந்த ஒரு தீமையும் இவங்களை நெருங்கவே நெருங்காது. யார? நூத்துல ஒரு பாடலாவது படிக்கிறவங்களை அப்படின்னு அருணகிரிநாதர் இந்த பாட்டுல வாக்களிக்கிறார். இந்த கந்தர் அலங்காரத்துல இருக்க ஒவ்வொரு பாட்டும் மந்திரம். இந்த உலகத்துல இருக்க அனைத்து கஷ்டங்களுக்கும் உண்டான தீர்வு இதுல இருக்குது. ஆக நூத்துல ஒரு பாடலாவது நாம பொருள் உணர்ந்து படிச்சு கந்தப்பெருமான் அருள் பெற்று கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க பெற்று சிறப்போடு வாழ்வோம்.
இறை அருளால் வளமோடு நலமோடு வாழ்க. நன்றி.